இல்ல, ஒரு ம- ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலா அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் தான்.
ஆன்மீகம் தான், இதுல அரசியல் கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம். ஓகே,
சரி,
சார், சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு முன்னிருக்கை ஒதுக்கப்படாதனால நீங்க வந்து ஆஹ், அது முன்னிருக்கை கேட்டதா ஒரு வீடியோ ஒன்று பரவல் ஆயிட்டு இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதாவது இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்துல இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையா வந்திருக்கு.
இல்லை, ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கும். எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்க சொந்த கருத்து.
உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
ஆன்மீகம் சொல்கிறேன்.
சார், தமிழகத்துல பல கோயில்கள்ல வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விவகாரத்துல கோயில்ல எல்லாம் பூஜை பண்ண வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
வெறும்
நேற்று ஒரு இஷ்யூ நடந்துச்சு. நிர்மலா சீதாராமன் மேடம்க்கும் தமிழக அரசுக்கும் ஒரு இஷ்யூ நடந்துருந்துச்சு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது எனக்கு தெரியல, தெரியல. Thank you, thank you. வணக்கம் சார்.